வல்லம் மலைக்கோயில் இதோட தனி சிறப்பு பற்றி பார்க்கலாம். இங்கே இருக்கிற விநாயகரை தரிசித்தா நம்ம எடுத்த காரியம் தடையில்லாமல் இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி சிவனுடைய இடது புறத்தில் வந்து அம்பாள் இருக்காங்க. அதை நோக்கி மூன்று கண்களோட காட்சி தருகிறாங்க அந்த அம்மன். அதே மாதிரி அந்த அம்மனை தரிசித்தா வந்து திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இங்கே இருக்கிற முருகனை தரிசித்தா நவகிரக தோஷம் நீங்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. வேதாந்த ஈஸ்வரர் தென்பால் அபிஷேகம் அதை உட்கொள்ளும் போது எந்தவித நோயும் வராது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நிறைந்த செல்வம் நீண்ட ஆயுள் இங்கே வந்தால் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. இதே மாதிரி பல விஷயங்கள் சொல்லினே போயின்னு இருக்கலாம். இது வந்து ஆயிரத்தி ஐநூறு, அதாவது இப்போது ஆயிரத்தி ஐநூறுனா ஆயிரத்தி முந்நூறு ஏழாம் நூற்றாண்டில் கட்டின ஒரு குடைவரை கோயில், நந்திவர்மனால் கொடுக்கப்பட்ட ஒரு கோயில். இங்கே சிவன் பெருமாள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து கோயில் வச்சுருக்காங்க. சிவனோட பேர் வேதாந்தீஸ்வரர், பெருமாளுடைய பேர் வந்து கரிவரதராஜ பெருமாள். அதே மாதிரி இங்கே இருக்கிற படிக்கட்டு இதுதான் ரொம்ப அற்புதமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம கீழேருந்து மேலே ஏறும்போது பன்னெண்டு ராசி. அதே மாதிரி சிவய நம எனம சிவ மசிவ என வய நமசி நம சிவய அந்த மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அஞ்சு படிக்கட்டுலேயும் இந்த ஸ்டெப்ஸ் வச்சுருப்பாங்க. அதை கடந்து மேலே போகும்போது ஆணவம், கண்மம், மாயை இதெல்லாம் கடந்து மேலே போனால் தான் சிவனை பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே இருக்கிற சிவன் உள்ள பதி பசு பாசம் இதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி லிங்கத்தை வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து செங்கல்பட்டுடைய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். செங்கல்பட்டு வல்லம் இது பார்க்க வேண்டிய குடவரை கோயில். நீங்கள் செங்கல்பட்டில் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயில் பார்க்கலாம்.